ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிப்பு பணியாரம் செய்யலாம். இந்த க இந்த சின்ன கிண்ணத்தால் பாதி கழிப்பு கிண்ணம் பச்சரிசி, புழுங்கலரிசி பாதி, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாமே பாதி பாதி கிண்ணம் போட்டிருக்கேன். இதை நல்லா ரெண்டு மணி நேரம் கழுவிட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பத்து தேங்காயும் ஒரு கிண்ணம் அளவுக்கு அதில் வெல்லமும் சேர்த்து இது எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து வெல்லம்லாம் சேர்த்து நல்லா அரைச்சாச்சு நைஸாக. ஒரு பிஞ்சு சால்ட் இதில் சேர்த்துக்கலாம், இனிப்பு எடுத்து கொடுக்கும் அதுக்காக. இது அப்படியே கொஞ்சம் இருக்கட்டும். பணியாரம் செய்ய குழி பணியார கல்லை காய வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீராக வச்சு மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். திருப்பி விட்டுக்கலாம். வெந்துடுச்சு, இதை எடுத்துடலாம். சுவையான பருப்பு பணியாரம் ரெடி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.